நான் விஜய் அவர்களுக்கே டைரக்டா கேட்கிறேன், 214ல வறுமை ஒழிப்பு நடத்தாங்கன்னு ஒரு எவிடன்ஸா பத்திரிகையாளர் முன்னாடி கொடுத்துருங்க. நான் அது பிறகு நீங்க சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். 35 இடத்துக்கு மேல வறுமை ஒழிப்பு தினத்துல அன்னதானம் நடக்கல.
அவன்கிட்ட கட்சியில ஆள்
இல்ல, ஆள் இல்ல, ஆள் இல்ல. 35 கேண்டிடேட் மேல அவர்கிட்ட வழி இல்ல. நீ கட்சி ஆரம்பிச்சுட்டா லெட்டர் பேடா இருக்க, அதான் கொஸ்டின்.
இல்ல. BJP ஒரு எண்ணம் இருக்கான்னு கேட்கிறேன். விஜய் தன் பக்கம் கொண்டு வர்றதுக்கான எண்ணங்கள்.
பலம் நிரூபிச்ச விஜய, வெத்து வேட்டு விஜய கொண்டு வந்து என்னத்துக்கு? அது அவங்களுக்கு தெரியாதா?
நீங்க சீமான், ரஜினிகாந்த் 3 பேரோட சந்திப்பு இருந்தது இல்லையா? அந்த சந்திப்புக்கு அப்புறம் தான் வந்து ரொம்ப அதிகமா பெரியார பேச ஆரம்பிச்சு ரஜினிகாந்த் சந்திக்கு அப்புறம் தான் நீங்க தான் காரணம்னு பல்வேறு
அண்ணன் கூட கேட்டார். அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல.
பணக்கொழுப்புன்ற வார்த்தை அவர் சொன்னது.
பணக்கொழுப்புன்னு சொல்லல, அது இன்னொரு வார்த்தை, நான் வேண்டாம். என்டிஏயும் அதிமுகவையும் பலகீனப்படுத்தி ஸ்டாலின் வர்சஸ் சீமான்ங்கிற அந்த நரேட்டிவ்.
களமே அப்படிதான் மாறப்போகுது. 2026 ஸ்டாலின் vs சீமான் தான் நிற்கும். வணக்கம், இது Promptly News தமிழின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காகவும் நடப்பு அரசியலை பற்றி பேசுவதற்காகவும் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
சார், 2026 தேர்தல் களம், அதாவது இதற்கு முன்பு நடந்த ஒரு தேர்தலில் கூட இரண்டு பெரிய ஆளுமைகள் இல்லாத ஒரு தேர்தலாக இருந்தது இல்லையா 2021 தேர்தல். இப்ப 2026 தேர்தலில் தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக விஜய் அவர்கள் விளங்குவாரா அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. ஏன்னா எம்ஜிஆர் கட்சியானது ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பல்வேறு நடிகர்கள் ஆரம்பிச்சு மிகப்பெரிய யாரும் இங்கே வெற்றி அடையலை. அப்படிங்கும்போது இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைவராக விஜய் உருவாவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. உங்களுடைய பார்வை?
ஏட்டு சுரக்கா கதைக்கு உதவாது. ஊதி பெருசப்படுத்தக்கூடிய பிம்பம் தானே தவிர நடைமுறையில விஜய் வந்து 2 இடைத்தேர்தலையே கோட்டை விட்டுட்டாரு. தவறான வீகத்துல கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்த மக்களவை தேர்தலில் கோட்டை விட்டுட்டாரு. கட்சி ஆரம்பிச்ச அந்த மக்களவை தேர்தலில் கமலஹாசன் மாதிரி 39 எம்பி டிக்கெட் கேண்டிடேட் போட்டிருக்கணும். ஏன்னா ராமதாஸ் எல்லாம் முத முத 6% வாக்கு, வட தமிழகத்துல 18% வாக்கை நிரூபிச்சது 89 மக்களவை தேர்தலில் தான். அந்த துணிச்சல் இருந்து will power doctor ஐயாவுக்கு இருந்தது. அதே மாதிரி கமலஹாசன் தன்னோட 4% வாக்கை நிரூபிச்சது மக்களவை தேர்தல் தான். நீங்க மக்களவை தேர்தலே உங்களுக்கு நிரூபிச்சிருக்கணும். நீங்க கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு ஒரு பப்ளிசிட்டிக்காக, கோட்பட விளம்பரத்துக்காக நீங்க சிஏ எதிர்ப்புன்னு ஒரு இதை போட்டுக்கிட்டு பேசாம இருந்துட்டீங்க. அது பிறகு எம்ஜிஆர் வந்து அவர் வந்து 50% திமுகவில் இருந்தா பிளவுபட்டு வந்தார். திமுகவில் நம்பர் 2 இருந்தார், 20 வருஷம் கட்சியில இருந்தாரு. எல்லாம் இருந்தாலும் கூட கட்சி ஆரம்பிச்சுதான் அவர் இடைத்தேர்தலை ஸ்கிப் பண்ணல. திண்டுக்கல் இருந்தார், கோயம்புத்தூர் மேற்குல இருந்தார். நீங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா 3 எலெக்ஷன்ல இருந்திருக்கீங்க. அப்ப நீங்க ஏட்டு சுரைக்காயாட்டு காகித புலியா தான் இருந்திருக்கீங்க.
இல்ல, அவங்க 2026 தான் இலக்கு.
அது அவங்க சொல்லுவாங்க, அது அவங்க சொல்லுவாங்க. அரசியல்வாதி ஸ்டாலின் சொல்லிட்டா அப்பான்னு சொல்லிட்டா உடனே அதை சி.வி. சண்முகம் ஏத்துக்கிட்டா போறாப்புல, விஜய் சொல்லிட்டாப்புலன்னா காதுல பூச்சுத்துறவன் அதை ஏமாத்திட்டு ஏத்துக்கிட்டு போவான். நம்ம விவரமா தெரிஞ்சவன் அதை ஏத்துக்க மாட்டான். நீ கட்சி ஆரம்பிச்சுட்டா லெட்டர் பேடா இருக்க.
அதான் கொஸ்டின். அப்ப நீங்க
இல்ல, எத்தனை சதவீத வாக்கு அவருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்? 35% வாக்கு வாங்குவார்ன்ற பல கணிப்புகள்லாம் சொல்றாங்க.
அவருக்கு 234 கேண்டிடேட்டே போட்டுவிட மாட்டார். சோ இது ஏட்டு சுரக்கா காகித புலி. 214 கேண்டிடேட்டே போட்டுவிட மாட்டார் அவர். 35 கேண்டிடேட்டுக்கு மேல அவர்கிட்ட வழி இல்லை, இல்ல ஆள் இல்ல, ஆள் இல்ல.
அவர்கிட்ட கட்சியில ஆள். ம்
சும்மா ஊதி பெருசக்கூடிய பலூன் ஆட்டு பிம்பம் ஆட்டம் தான் இருக்கிறாரு. நான் உங்கள்கிட்டயே சேலஞ்சா சொல்றேன், 234 தொகுதியில வறுமை ஒழிப்பு தினம் அவர் கொண்டாடினதாட்டு ஐயா புஸ்ஸி ஆனந்த் தினத்தந்தியில சொன்னாரு.
ம்
நான் விஜய் அவர்களுக்கே டைரக்டா கேட்கிறேன், 234ல நடந்ததாட்டு 35 இடத்துக்கு மேல நடக்கல. 234ல நடந்ததாட்டு நீங்க ஒரு பிரஸ் மீட் நடத்தி அல்லது புஸ்ஸி ஆனந்த நடத்தி 234ல வறுமை ஒழிப்பு தினம் நடத்தாங்கன்னு ஒரு எவிடன்ஸா பத்திரிகையாளர் முன்னாடி கொடுத்துருங்க. நான் அது பிறகு நீங்க சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். நீங்க 214 சொன்னது மோசடி, உங்களுக்கு தெரிஞ்சே புஸ்ஸி ஆனந்த் செய்த மோசடித்தனமான ஒரு செயல். 35 இடத்துக்கு மேல வறுமை ஒழிப்பு தினத்துல அன்னதானம் நடக்கல.
ம்
இந்த மாதிரிதான் அவங்க எல்லாமே மோசடி பண்றாங்க.
இல்ல, அதுக்கு தான் இப்ப வியூக வகுப்பாளர்கள்லாம் கூட ஆல்ரெடி அவங்க 2 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்க ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர், ஆதவ அர்ஜுனா பிரசாந்த் கிஷோர்ட்ட பேசுறாங்களா அப்படின்னு தகவல் வருது இல்லையா?
2 பேர் இல்ல, இன்னும் 4 பேர் வரட்டு. நான் சொல்றது 214 தான் உங்கள்கிட்ட கேண்டிடேட் இல்லைங்கிறேன்.
ம்.
40ல கூட உங்களுக்கு உருப்படியா கேண்டிடேட் இல்லைங்கிறேன், அமைப்பு இல்லைன்னு சொல்றேன் உங்களுக்கு.
அமைப்பு ரீதியா இவங்க இன்னும் பலம் வரலன்றீங்க. ஏன்னா இவங்க ரசிகர் மன்ற பலம் இருக்குன்னு சொன்னாங்களே.
அதனாலதான் அதான் இல்லைன்னு நான் சொல்றேன். இருக்குங்கிறத நீங்க காட்டினா தானே அது மேட்ரு. நான் தெளிவா தானே சொல்றேன்.
ம்
நீங்க 214 தொகுதியில வறுமை ஒழிப்பு தினத்துல அன்னதானம் பண்ணாங்க 214 தொகுதியில ஐயா புஸ்ஸி ஆனந்த் கிளைம் பண்றாரு. 35க்கு மேல இல்ல. நீங்க ஒரு எவிடன்ஸ் வாங்கிடுவீங்களா புஸ்ஸி ஆனந்த் 214 நடந்ததுன்னு?
ம்
அப்ப விஜய் புஸ்ஸி ஆனந்தை வச்சு இந்த மோசடியை பண்றாரு, தினத்தந்தியை பயன்படுத்திக்கிறாரு அதுக்கு.
ம்
அப்ப தினத்தந்தி ஏதாவது மற்ற ஏதாவது ஒரு வெப்சைட்ல கிள்ளியூரில் ஜேக்கப் கொடுத்த போது, காங்கேயத்தில் ஆறுமுகம் கொடுத்த போது, பர்கூரில் லீலாவதி கொடுத்த போதுன்னு 214 போட்டோ போட்டுட்டா நம்ம வாய் மூடிட்டு மௌனி ஆயிட்டு போயிருவோமே.
ம்
இந்த ரவீந்திரன் துரைசாமி போய் சொல்றான், இந்த விஜய மோசடி பேர் வழி மோசடித்தனம் விஜய் பண்றதா ரவீந்திரன் துரைசாமி சொல்றது காழ்ப்புணர்ச்சியிலும் வன்மத்திலையும் சொல்றான். அவங்ககிட்ட உண்மை இல்லை. என்ன பாருங்க, 214 தொகுதியில எங்க ஆட்கள் பண்ணது இந்த டேட் வறுமை ஒழிப்பு தினம் இன்னைக்கு பண்ணிருக்காங்க பாருங்கன்னு போட்டிருக்கலாமே. 35 இடத்துக்கு மேல பண்ணல. நீங்க உங்க ஏரியா ரிப்போர்ட்டர்ஸ் அங்கங்கெல்லாம் கேட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும். எல்லா ஊடகவியலாளர்கிட்டையும் நான் செக் பண்ணி தான் சொல்றேன். 35ங்கிறது நான் ஹையர் நம்பர் சொல்றேன்.
ம்.
ஸோ உங்களுக்கு அமைப்பு இல்லை. அமைப்பு இல்லாம நீங்க மந்துகால வச்சுட்டு மிதிச்சிரோம் மிதிச்சிரோம்னு ஊடகத்தை பயன்படுத்தி பிராண்டிங் மாஸ்டரை பயன்படுத்தி சீமான் சொன்ன மாதிரி அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல. நீங்க ஏட்டு சுரை கேட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
பணக்கொழுப்புன்ற வார்த்தை அவர் சொன்னார்.
பண கொழுப்புன்னு சொல்லல, அது இன்னொரு வார்த்தை, நான் வேண்டாம். அது
ம்.
இதுல பாத்தீங்கன்னா இந்த வியூக வகுப்பாளர்கள் இருக்கு இல்லையா? இப்ப நான் சொன்ன பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு சொல்றதுக்கு சீமான் கூட சொல்லியிருந்தாரு, எனக்கு அவசியம் கிடையாது, நீங்க இருக்கிறவனுக்கு எப்படி தெரியும், அங்க இருக்கிறவங்களுக்கு இங்க இருக்கிறத பத்தி எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அவரு வேலை செஞ்சாலும் போன தடவை திமுக வந்து ஜெயிச்சதுன்னு சொல்றாங்க.
30 கேண்டிடேட்டே இல்லாத ஒரு திமுக பலமுறை ஆட்சியில இருந்த கட்சி. நீங்க மீண்டும் மீண்டும் சீதைக்கு அந்த கதையெல்லாம் கேக்குறீங்க. அபின்ஷோ விஜய் கிட்ட 40 கேண்டிடேட் இல்லைங்கிற சார்.
அப்படின்னு யார் வேலை பார்த்தாலும் ஒன்றும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
40 கேண்டிடேட் இல்லை சார். அவர் என்ன திட்டத்துக்கு பண்றாரு என்ன இதுங்கிறது 26ல தான் சார் தெரியும். என்ன பொறுத்தவரை கஷ்டப்படுங்க, டூர் அடிங்க, 234 கேண்டிடேட் தயார் பண்ணுங்க, போடுங்க, மக்கள் சக்தியை காட்டுங்க. சும்மா ஒண்ணும் இல்லாம ஊதி பலூனை ஊதி பறக்க விட்டீங்கன்னா பலம் நிரூபிக்காதவங்க ஊசியை வச்சு குத்தி ஒண்ணு இல்லாம பண்ணிடுவோம். அதுதான் நடந்துட்டு இருக்கு.
இப்போ வெளியில பரவலாக ஒரு பேச்சுன்னா தாவாக்கா விஜய்னால சீமானுடைய ஓட்டுகள் வந்து பாதிப்படையும் அப்படின்னு சொல்ற அப்படின்னு ஒரு பேச்சு.
234 கேண்டிடேட்டே போட்டுவிட மாட்டாருன்னு சொல்லும் போது ஏட்டு சொரக்கா இது ஏட்டு சொரக்கா, கறிக்கு உதவாது. நீ 234 போட்டாதானே.
இல்ல, அந்த இளைஞர்கள் வந்து கூட்டம் இருக்கு இல்லையா, சீமான் இளைஞர்கள் கூட்டம் வந்து இங்க மாறுமா?
அதாங்க, நீ 234 போட்டு களத்துக்கே வந்துட மாட்டீங்கன்னு உங்களை அடிச்சு அடிச்சு தூக்கி போட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க எல்லா கொஸ்டினுமே வீண் தானே.
ம்
நீங்க 234 போட்டுக்கிட மாட்டீங்கன்னு உங்களை சுத்தமா தூக்கி போட்டுட்டானா சார்.
ம்
நீங்க வந்து 214 வறுமை ஒழிப்பு தினம்
அப்படிங்கும்போது யார இது பெருசா ஒன்றும் வாக்கு சதவீதம் இருக்க வாய்ப்பு இல்லை.
வெறும் காகித புலி ஏட்டு சொரக்கா, சீமான் சொல்றால ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவா. இது கத்தரிக்காய், இது வெண்டைக்காய், இது பூசணிக்காய், இது சொரக்காய். நீங்க உழுது பயிரிட்டு அதை அறுவடை பண்ணாதான் அது பூசணிக்காய் கத்திரிக்காய். அப்ப 214 போட்டு பிரச்சாரம் பண்ணி ஓட்டை காட்டினாதான் அது ஓட்டு. சும்மா 4 பேர் வச்சு பத்திரிகையில போடுறது ஓட்டு அல்ல. நீங்க உங்களோட மோசடிக்கு நான் தெளிவா சொல்றேன். வறுமை ஒழிப்பு தினம் 214 தொகுதியில நடந்ததா சொன்னீங்க, 234 தொகுதியில அன்னதானம் நடந்ததா சொல்றீங்க. 35 இடத்துக்கு மேல நீங்க அது போடலன்னு நான் சொல்றேன்.
மாவட்ட செயலாளர்கள் எல்லா இடத்துலயும் நியமிச்சுட்டு இருக்காங்களே.
மாவட்ட செயலாளர் போட்டுட்டு இருக்காங்க.
ம்
அதுல ஒருத்தான கேண்டிடேட் ஆட்டு ஒரு 40 கூட தேர மாட்டாங்க.
ம் நம்ம இடத்த ஃபுல் பண்ணலாம்.
40 நான் ரொம்ப லிபரலா நம்பர் சொல்றேன்.
மாவட்ட செயலாளர் சொல்றீங்க கேண்டிடேட்.
கேண்டிடேட் வெயிட்
இப்போ இந்த ஒய்ப்பு பாதுகாப்பு விஜய் கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து மத்திய அரசு கொடுக்கறக்கூடிய பாதுகாப்புனால BJP ஒருவேளை இவரை இழுக்கிறதுக்கான முயற்சி அது
214 தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டு பலத்தை நிரூபிச்சா 29க்கு மோடி பிரைம் மினிஸ்டருங்கிறதுல கூட்டணி வாய்ப்பு விஜய் கிடைக்கும். இதுதான் உருப்படியான வேலை. இந்த உருப்படியான வேலையை விட்டுக்கிட்டு
இல்ல BJP ஒரு எண்ணம் இருக்கான்னு கேட்கிறேன்.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
விஜயை தன் பக்கம் கொண்டு வர்றதுக்கான எண்ணங்கள்.
பலம் நிரூபிச்ச விஜய, வெத்து வேட்டு விஜயை கொண்டு வந்து என்னத்துக்கு?
ம்
அது அவங்களுக்கு தெரியாதா? அல்லு அர்ஜுனுக்கும் பவன் கல்யாணுக்கும் உள்ள வித்தியாசம் அவங்களுக்கு தெரியாதா?
ம்
இன்னைக்கு அல்லு அர்ஜுனா இருக்கக்கூடிய விஜய் பவன் கல்யாண் ஆகி மோடி தலைமையில 29 கூட்டணி வந்தா அவங்களுக்கு பெனிஃபிட் ஆகும். பவன் கல்யாண் 7 எடுத்தார், இவர் எத்தனை எடுக்கிறாரோ, நான் ஒரு 4-5 தான் நான் கணக்கு போடுறேன், அது எவ்வளவு எடுக்கிறாரோ அதுக்கு தக்கன அவங்க சீட்டு கொடுப்பாங்க 2029 விஜய் விரும்பினா.
ஆனா அந்த கணக்கு இருக்கு அவங்களுக்கு.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா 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 இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
கணக்கு எப்படி விஜயை வந்து எடுக்கலாம் கணக்கு.
நானே பலமுறை பேசிட்டேன் அதை.
அந்த ஓய்வு பாதுகாப்பே அதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு வலைன்னு கூட வச்சுக்கலாமா இருக்கு அவங்ககிட்ட.
கண்டிப்பா கண்டிப்பா அவங்கள்ட்ட எதிர்பார்ப்பு இருக்கு.
சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு 36 லட்சம் ஓட்டு வாங்கினாரு, இப்ப இடைத்தேர்தல் நின்னாரு. ஆனா அந்த இடைத்தேர்தலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கு இதை விட வாக்கு வாங்குவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அது குறைந்த, ஏன்னா BJP நிக்கல, முக்கியமா AIADMK நிக்கல, BJP நிக்கல, அப்படிங்கும் அந்த வாக்குகள் எல்லாமே மொத்தமாக வரும் அப்படின்னு யோசிச்சாங்க. ஒருவேளை அவர் பெரியாரை பற்றி அவர் பேசுனதுக்கான அந்த குறைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்களே, எப்படியா?
இல்ல, இந்த ஓட்டுங்கிறது திமுகவுக்கு 74% மக்கள் ஓட்டு போட்ட பிறகும், பல தரப்பு மக்கள் பூத்துக்கு வராம வாக்கு வங்கி குறைஞ்ச பிறகும், நோட்டாவுக்கு அதிக ஓட்டு போட்ட பிறகும், அவர் கொடநாடு கொலையை பற்றி பேசி, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு பற்றி பேசி, பொள்ளாச்சி பாலியல் கொடூரங்களை பற்றி பேசி, AIADMK அமைச்சர்கள் ஏன் கைது இல்லைன்னு பேசி, அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் இலவசம் இங்கேயும் இலவசம்னு வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசி, எடப்பாடி பழனிசாமியை அடிச்சு களத்துல நிற்காத எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணி, திப்பு சுல்தானை முன்னிறுத்தி, தடா ரஹீம பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தி, மாட்டிறைச்சியை குளோரிஃபை பண்ணி பேசி, சகோதரர் ஏர்போர்ட் மூர்த்தியை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தி, பழனி பாபாவும் தமிழர் பாரதியும் தமிழர்னு பேசி, முழுக்க முழுக்க சீமானுக்காக சீமானை நம்பி இடைத்தேர்தலில் கிடைச்ச ஓட்டு.
நோட்டாவுக்கு வேற அதிகமாக ஏற்படும்.
அது இடைத்தேர்தலே 16ன்னா பொது தேர்தலில் இது 15 to 20% ஓட்டு. கண்டிப்பா ஸ்டாலின் வர்சஸ் சீமான், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம், பெரியார் வர்சஸ் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன், தந்தை பெரியார் வர்சஸ் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன், இந்த 3 இதுலையும் இலவசங்கள் வர்சஸ் இலவச எதிர்ப்பு, மது டாஸ்மாக் வர்சஸ் மது விலக்கு, இப்படி திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் எதிரான வாக்காளர்கள் ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு தமிழ்நாடு ஃபுல்லா 15 to 20% இருக்கிறாங்க.
திராவிடம்.
அதோட வெளிப்பாடுதான் ஈரோடு கிழக்குல எதிரொலிச்சுங்கிறதான் சீமானுக்கு கான்செப்ட். அதுலதான் இவர் பேசிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கும் ஃபுல்லா பாஜகவுக்கு எதிராக தான் கம்ப்ளீட்டா பேசிட்டு இருக்கிறாரு.
ஆனாலும் பாஜகவுக்கு ஆதரவு தான் சொல்றாங்க அவங்க. அதுல முக்கியமான ரஜினிகாந்த் சந்தி, நீங்க தான், ஆமா நீங்க தான், நீங்க சீமான் ரஜினிகாந்த் 3 பேரோட சந்திப்பு இருந்தது இல்லையா?
அதுக்கு நம்ம என்ன சொல்றது? நான் தான்
அந்த சந்திப்புக்கு அப்புறம் தான் வந்து ரொம்ப அதிகமா பெரியார பேச ஆரம்பிச்சு ரஜினிகாந்த் சந்திக்கு அப்புறம் தான் நீங்க தான் காரணம்னு பல்வேறு.
அண்ணன் கூட கேட்டார், அண்ணன் கூட அதுல பேசிட்டு இருந்தாரு. சீமானுக்கு ஹைட்டும் எம்ஜிஆர் ஹைட்டும் ஒன்னான்னு எம்ஜிஆரோட ஒப்பிட்டு நான் இருக்கும்போது கூட அண்ணன் பேசினாரு. இது நான் இதுவரை சொல்லலை. இப்போ சீமானும் எம்ஜிஆரும் எம்ஜிஆர் ஹைட்டு சீமான் ஹைட்டுன்னு ஒண்ணுன்னு நீங்க அந்த மாதிரி வரணுன்னெல்லாம் சீமானை வாழ்த்தி வாழ்த்தி தான் இது பண்ணிட்டு இருந்தாரு.
யாரு? ரஜினிகாந்த். ம்
கடைசியா 2 நிமிஷம் நின்று நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள ஒரு பெரிய ஒரு யோகி மாதிரி உள்ள கிட்ட தம்பி சகோதரர் சீமான் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வந்தார்.
இல்ல, அந்த சந்திப்பு இருக்கு இல்லையா, அந்த சந்திப்பு திடீர்னு ஒரு சந்திப்பு நடந்ததுக்கான காரணம் வந்து நீங்க உங்களுடைய முயற்சினால வந்த சந்திப்பு அப்படின்னு சொல்லி வெளியில பேசப்பட்டது. இன்னொன்னு,
நல்ல விஷயம் யாராலும் நடந்தா என்ன, அவங்களா விரும்புனாங்க, சந்திச்சாங்க. நல்ல விஷயத்துல நானும் கூட இருந்தேன்.
இல்ல, அந்த சந்திப்புக்கு அப்புறம் தான் அவர் பெரியாரை பத்தி ரொம்ப அதிகமா பேசுறாரு. அவர் சங்கின்லாம் சொல்லிட்டாங்க இப்ப கடைசியா.
எங்க திரையுலகத்துல ரஜினி வரும்போது ரஜினி ஆரம்ப கட்டத்துல ரஜினியை வந்து எப்படி ட்ரீட் பண்ணாங்க, என்ன பண்ணாங்கன்னு சொல்லும்போது பெரியாரை பற்றி ரஜினி உணராமலாங்க இருப்பாரு. என்னங்க நீங்க மனசாட்சி இல்லாம அவங்கவுங்க யானையை பார்த்த பார்வையற்றவர் மாதிரி ஒரு விஷயத்தையும் பாக்குறீங்க.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி பெரியாருக்கான ஓட்டு குறைவுங்கிறது சீமானு கிடையாது. தன்னுடைய பலத்தை சொந்த பலத்தை.
அது ஸ்டாலினுக்கு தான், ஸ்டாலின் தான். இப்ப நீங்க லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ் தேரியில ப்ரோ பெரியார் ஓட்டெல்லாம் ஸ்டாலினுக்கு தான்.
ம் ம் ஆ
ஸ்டாலின் கூட தான் நிழலா தான் எடப்பாடி நிற்கிறாரு. அதான் சீமான் சொல்றாங்களே, எனக்கு எதிராக அண்ணா திமுக பின்னாடி அண்ணா திமுக போய் நின்றுட்டு, KP Munusamy Duraimurugan பின்னாடி நின்னுட்டாரு, செல்லூர் ராஜு இவரு மூர்த்தி பின்னாடி போய் நின்னுட்டாரு, இவங்க எல்லாமே ஸ்டாலின் பின்னாடி எடப்பாடி போய் நின்னுட்டாரு. பெரியார் பிரபாகரன், அதுல பெரியார் பக்கம் ஸ்டாலின் தெளிவா நிற்கிறாரு. ஸ்டாலின் பின்னாடி மற்ற எல்லாருமே நிற்கிறாரு, டாக்டர் ஐயா உட்பட, தேமுதிக உட்பட, விஜய் உட்பட, இன்னும் திருமாவளவன் உட்பட, செல்வ பெருந்தகை உட்பட எல்லாமே பெரியார் பின்னாடி அங்க நின்னுடுறாங்க.
ம்
சீமான் மட்டும்தான் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அதுக்கு எதிர் திசையில நிற்கிறாரு. அப்போ அதுல உள்ள கெய்னர்ஸ் எல்லாம் ஸ்டாலினுக்கு போகும், ஸ்டாலினுக்கு நிழல்ல மற்ற எல்லாரும் நிற்கிறாங்க.
அந்த ஆன்டி ஓட்டு ஃபுல்லா இங்க சீமானுக்கு வரும்.
இதுதான் சீமானுக்கு நரேட்டிவ். இதைத்தான் மக்கள் மத்திய
ஆன்டி கவர்மெண்ட் ஓட்டு ஃபுல்லா இப்போ DMK கவர்மெண்ட்.
இதைத்தான் சீமான் மக்கள் மத்தியில கொண்டு போறாரு, ஒவ்வொரு கிராமத்திலையும் கொண்டு போறாரு. எனக்கு கூட ஒரு கிராமத்துல இருந்தவங்களாம் எழுதியிருக்காங்க, எங்க ஊருக்கு போனேன், கிராமத்துல உள்ள அதிமுக காரங்களாம் இந்த முறை நாங்க சீமானுக்கு தான் ஓட்டு போடணும்னு பெருமளவுல சொல்றாங்க.
ம்
ஒரு சிலர் வந்து திமுகவில இருந்து ஒரு சிலர் சீமானுக்கு ஓட்டு போடுவோம்னு சொல்றாங்க. இது வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆயிட்டுங்கிறத எனக்கு பதிவுல போடுறாங்க.
ம் ம் இப்போ அந்த அதிமுக ஓட்டு இருந்தது இல்லையா, அந்த ஓட்டு எல்லாமே முழுமையா சீமானுக்கு வந்ததா?
முழுக்க முழுக்க வராது.
வரல.
எடப்பாடி விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குல நிற்காதனால பலம் இழப்பார், கண்டிப்பா பலம் இழப்பார்.
ம்
சீமான் 1.1ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்றாரு, 1.1ல தான் ஸ்டார்ட் பண்றாரு.
ம்
எப்படி உயர்றாருன்னா விக்கிரவாண்டிலே நாங்க நேரில் அவர் நிற்கிறாரு.
ம்
பழைய விக்கிரவாண்டியில 1.5% ஓட்டு தான் விக்கிரவாண்டியில அவர் எடுக்கிறார்.
ம்
கௌதமம் நிற்கிறாரு, டைரக்டர், பெரிய பாப்புலர்.
வா கௌதமன். ம்
இந்த இடத்துலதான் சீமான் வந்து சமூக ரீதியான ஒரு பெரிய இதை பண்ணாரு. அதிமுக கேண்டிடேட் வன்னியர், திமுக கேண்டிடேட் வன்னியர், கௌதமன் பாப்புலர் வன்னியர், 3 வன்னியர் கேண்டிடேட் கடையில ஒரு செங்குந்த முதலியார சீமான் கேண்டிடேட் போடுறாரு.
கௌதமன் எடுத்ததோட 3 மடங்கு ஓட்டு எடுத்துறாரு. எடுத்தது 1.5% ஓட்டு தான். ஆனா அவரும் வன்னியர் ஓட்டு, வன்னியர் கேண்டிடேட் போட்டிருந்தாருன்னா கௌதமன் கூட தான் போட்டி போட்டிருப்பாரு.
ம் ம்
3 வன்னியர் போடும்போது இவர் ஒரு செங்குந்த முதலியார போட்டுறாரு. அப்ப சீமானுக்கு நுணுக்கமா அந்த அரசியல் தெரியுது. இதுல எடுத்தது 1.5% தான்.
ம் ம்
ஆனா 6.8க்கு 21ல போயிட்டாருன்னா கமலஹாசனும் தினகரனும் களத்துக்குள்ள வரல.
ம் ம்
கமலஹாசன் களத்துக்குள்ள வந்து ஒரு கேண்டிடேட்டை போட்டிருப்பாருன்னா கண்டிப்பா 5% ஓட்டு எடுத்திருப்பாரு.
ம்
தினகரன் களத்துக்குள்ள வந்து ஒரு கேண்டிடேட்டை போட்டிருப்பாருன்னா கண்டிப்பா 5% ஓட்டு எடுத்திருப்பாரு. ஆனா களத்துக்குள்ள மக்களோட மக்களா நின்ன சீமான் 1.5% ஓட்டு எடுத்தவர் தமிழக அளவுல 7% ஓட்டு எடுத்தாரு.
ம்
இது ஏசி ரூம் அரசியல்வாதிகளுக்கு, கிணற்று தவளைகளுக்கு, கருத்து குடர்களுக்கு தெரியாது. களத்துக்குள்ள இருந்து அரசியலை பாக்குற நமக்கு புரியும்.
ம்
அதே மாதிரி இன்னைக்கு ஈரோடு கிழக்குல சீமான் நின்னதுல எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுறாரு. நிக்காம களத்தை விட்டு ஓடின எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுறாரு. விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடின ராமதாச கண்டு பயந்த களத்தை விட்டு ஓடிட்டாருன்னு எடப்பாடி பழனிசாமி நான் வன்னியர்கள்ட்ட பலகீனப்படுறாரு. ஈரோடு கிழக்குல களத்தை விட்டு ஓடிட்டாருன்னு நான் வெள்ளாள கவுண்டர்கள்ட்டையும் என் வெள்ளாள கவுண்டர்கள்ட்டையும் பலகீனப்படுறாரு எடப்பாடி பழனிசாமி. விக்கிரவாண்டியில ஹீரோவா நின்ன Annamalai என்டிஏ ஈரோடு கிழக்குல களத்துக்குள்ள வராததுல பலகீனப்படுறாப்புல.
ம் ம்
சோ இந்த பலகீனம் தான் 2026ல சீமான தினகரனையும் கமலஹாசனையும் தாண்டி போனது மாதிரி என்டிஏயும் அதிமுகவையும் பலகீனப்படுத்தி ஸ்டாலின் வர்சஸ் சீமான்ங்கிற
களமே அப்படிதான் மாறப்போகுதுன்றீங்க.
அந்த நரேட்டிவை 10 நாள் இடம் கொடுத்திருக்க கூடாது. 10 நாள் இடம் கொடுக்க கூடாது. அப்படி மாத்ததுக்கு சீமான் முயற்சி பண்றாரு. ஆனா எந்த அளவுக்கு மாறும்னா கண்டிப்பா குறிப்பிடத்தக்க அளவு மாறும்.
ம் ம்
இவன் களத்தை விட்டு ஓடி இருக்க கூடாது. ஓடுனது தவறு. எப்படி கமலஹாசனும் தினகரனும் களத்தை விட்டு ஓடி சீமானுக்கு இடம் கொடுத்தது மாதிரி என்டிஏயும் அதிமுகவும் களத்தை விட்டு ஓடுனதுல சீமான் கிட்ட பலகீனம் அடைவார்கள்.
ம்
குறிச்சு வச்சிடுங்க, 2026ல இது தெரியும். நான் பொய்யா சொல்லக்கூடியவன் இல்ல, தரவுகள் இல்லாம சொல்லக்கூடியவன் இல்ல. சீமானை பற்றி இதுவரை நான் சொன்ன எல்லாமே கரெக்டா வந்திருக்கு. உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது நான் சொன்னேன்,
ம் ம்
Annamalai தான் 3வது வருவாரு, சீமானுக்கு அமைப்பு இல்லைன்னு சொன்னேன். திருவொற்றியூர் எலெக்ஷன் நடக்கும்போது சீமான் 3வது போவாருன்னேன். கோயம்புத்தூர்லயும் கோயில்பட்டிலையும் கமலஹாசனும் தினகரனும் ஃபைட்டிங் கேண்டிடேட்டா இருப்பாங்கன்னு சொன்னேன். மக்களவை தேர்தல் நடக்கும் போது ஜான் ஆரோக்கியசாமி பிரபல வீக விற்பனர், வீக வகுப்பாளர், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி அன்புமணிக்கு 5.5% தாக்கு பிடிச்சு கொடுத்தவர், ஒரு கிரியேட் பண்ணி கொடுத்தவர், மறுக்க வரல ஜான் ஆரோக்கியசாமி.
ஜான் ஆரோக்கியசாமி. ம்
நம்ம யாரையும் குறைச்சோ தாழ்த்தியோ பேசுறது கிடையாது. 5.5 ஏற்படுத்தி கொடுத்தாரு, அவரால் அன்புமணியை ஜெயிக்க வைக்க முடியல, நாம தோக்கடிச்சிட்டோம் ஸ்கெட்ச் போட்டு. அது வேற விஷயம். அது அன்பு இவரு ஜான் ஆரோக்கியசாமிக்கு நமக்கு ஒண்ணுமே இல்லை, டாக்டர் யாவுக்கும் நமக்கு இல்லை, மனித நீதிக்கு மனித நீதி சண்டை. அந்த ஜான் ஆரோக்கியசாமி என்ன சொன்னார் தெரியுமா? மக்களவை தேர்தல்ல சீமானுக்கு வாக்கு வங்கி குறையும், குறையும்னார்.
ம் ம்.
சீமான்டே சொன்னார், சீமான்டே குறையும்னார்.
ஒரு சில ஆலோசனைகள் மட்டும் ஜான் ஆரோக்கியசாமி பண்ணதா சீமானே சொல்லியிருக்காரு. மற்றபடி நேரடியாக வேலையெல்லாம் பார்க்கல.
கண்டிப்பா கண்டிப்பா எனக்கே தெரியும் அது குறையும்னாரு. அப்பந்தான் சீமான் தானே சுயம்பா எழும்பி வந்தவர். தூத்துக்குடி, மீத்தேன் ஈத்தேன் நிறைய பிரச்சனைகள் தான் அவர் இதுலயே உழந்துட்டு கிடக்காரு.
ம்
இதுல எல்லாம் அவருக்கு அத்துப்படி இந்த பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு அதுல மைக்ரோவா தெரியாது.
ம் ம்
இந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவு புரியும், மைக்ரோவா தெரியாது. வியூ பாயிண்ட் கூட அவருக்கு எனக்கு மாறுபாடு இருக்கும். அவரும் முடிவெடுத்தாரு. சிவகரேஷ் சொல்றாரு இல்லையா, திங்க் டிஃபரண்ட்லி.
ம் ம்
திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு திங்க் பண்றாங்கல்ல, இதை சீமான் டிஃபரண்டா திங்க் பண்றாரு.
ம்
காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் தொங்கு சதைகள் திமுகவும் அண்ணா திமுகவும்.
ம்
அடிச்சாரு கருணாநிதி ஜெயலலிதாவை, எம்ஜிஆர். காலங்காலமா காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் கொத்தடிமைகளா இருந்து ஊதுகுழலா இருந்து தொங்கு சதைகளா இருந்து, இன்னொரு வார்த்தை சொல்லுவாரு, ஊதுகுழல் தொங்கு சதை ஒட்டுண்ணி, இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகளை சொல்லி என் இனத்தின் நலனை என் உரிமையை நீங்க வித்துட்டு போயிட்டீங்க, அதனால இந்த 4 பேரை நான் எதிர்க்கேன்னு 8% எடுத்தாரு.
ம்
இந்தியாவிலே இண்டி கூட்டணிக்கும் இந்தியா அலையன்ஸுக்கும் என்டிஏக்கும் இடையில மூணாவது வந்தவங்களே மாட்டிக்கிட்டாங்க.
ம் ம்
மாயாவதியே 8% போயிட்டாங்க. இவர் நாலாவது வந்து 8% எடுத்தாருன்னா இன்னைக்கும் தாமர்தாஸ் மோடி எப்படியா ஒருத்தர் இப்படி அச்சீவ் பண்ணிட்டாரு, எவ்வளவு புத்திசாலித்தனமா நின்று ஒரு வீகத்தை அமைச்சு 8% எடுத்திருக்காருன்னு நிதிஷ்குமார் ஆப் தமிழ்நாடுன்னு மோடியே சீமான பார்த்துட்டு இருக்காரு.
ம் ம் ம். இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பலகீனமான அடைக்கூடிய வாய்ப்பு இந்த இப்ப நீதிமன்ற தீர்ப்பு, செங்கோட்டையன் சில பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிப்பார் இதுல?
மோடிக்கு நோக்கம் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துறது. எடப்பாடி பழனிசாமி மேல மோடி சாப்பிட்டாதான் இருந்தார். ஏன்னா ஒரு விஷயம் மோடிக்காக எடப்பாடி பழனிசாமி தான் எஃபெக்டிவா செய்து கொடுத்தாரு. ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், எனக்கும் இது தெரியும். ஐயா நான் இதை ஓப்பனா சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரியும் ஐயா, மோடிக்கு உங்ககிட்ட ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு.
ம்
ஆனா 2024 அந்த ரெட்டலை எல்லாம் கிடைச்ச பிறகும் 12 சீட்டு பாஜக கேட்டாங்க, 6 சீட்டு தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரு.
ம்
அப்போ நான் சொன்ன ஒரு மேல ரெய்டு அதெல்லாம் வராதுன்னு. ஆனா இப்போ என்ன பாக்குறாங்கன்னா, அவர் சுனில் கனகோலு மூலமா காங்கிரஸுக்கு 63 சீட்டு கொடுத்தாரு, ஆஃபர் பண்ணார்.
ம் ம்
காங்கிரஸ் தான் திமுகவை விட முடியாதுன்னு வெளியே வரல. நீங்க காங்கிரஸ் திமுக கூட்டணி கட்சிகள் அதிருப்தியா இருக்குன்னு பேசுவாங்க,
ம். ஆமா, இப்ப வரைக்கும் அதிருப்தியா தான் இருக்காங்க, பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு.
ஆஃபர் கொடுத்தா வந்துருவாங்கன்னு 63 சீட்டு ஆஃபர் கொடுத்தாங்க.
ம்
ஆனா யாருமே அசையல. இப்போ எல்லாமே அடிமைகளா இருக்காங்கன்னு பேசுறாங்க.
ம் ம்.
மோடிக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமிய 2026 லிப்ட் பண்ணி விட்டா 29 காங்கிரஸுக்கு 20 சீட் ஆஃபர் பண்ணுவார், நம்பகத்தன்மையற்றவர்.
ம்.
மற்றபடி எடப்பாடி மேல ஒன்னும் மோடிக்கு பெரிய கோபம் கிடையாது. அவர் நினைச்ச ஒரு விஷயத்த தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி தான் சாதிச்சு கொடுத்தாரு. அது எனக்கும் தெரியும், என்னன்னு எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும். அதனால மோடிக்கு மூவ் எப்படி இருக்கும்னு தன்னை பலகீனப்படுத்த தான் செய்வாரு. அதுக்காக மார்ஜினலைஸ் பண்ணுவாரு, மொத்தமா கிராக் டவுன் பண்ணி அழிக்கவும் நினைக்க மாட்டாரு. 26 29 மையமா வச்சு எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படணும்.
அதாவது அதிமுகவோட கூட்டணிக்கு BJP வந்தே தீரணும்.
BJP 29ல
29ல 26ல பலகீனப்படுத்தி 29ல எடப்பாடி பழனிசாமி கூட்டணி சேர்க்கணும்.
ம்.
இதுதான் மோடிக்கு வீகம்.
இப்ப 26ல BJP AIADMK கூட்டணிக்கு வாய்ப்பு கிடையாது.
26ல தான் பலகீனப்படுத்தக்கூடிய வேலையை மோடி பார்ப்பார்.
ம். இல்ல இப்ப ஓபிஎஸ் பிரச்சனைனாலும் செங்கல்.
அது ஓடிட்டு தான் இருக்கும். ஓபிஎஸ் பிரச்சனை, சிம்பிள் பிரச்சனை, இது எல்லாமே எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு தான்.
ம்.
ரெய்டு இதுவரை நடக்கல, இது எல்லாமே எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு தான்.
ம். ஆமா, அவரோட கூட இருந்த ஒரு குழந்தை இளங்கோவன் கிட்ட தான் 2-3 ரைடு வந்தது.
எல்லாமே எடப்பாடி பலகீனப்படுத்துறதுக்கு தான்.
ம்.
எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய வேலையை மோடி பார்க்கிறார். மொத்தமா எடப்பாடியை அழிச்சிடணும், அழிக்க முடியல அவர் நினைக்கல. அவர் ஒரு 15% கீழே அவரை கொண்டு போயிட்டோம்னா அது வந்து அவர் காங்கிரஸுக்கு 20 சீட்டு ஆஃபர் கொடுக்க முடியாது.
ம்.
அல்லது இவர் பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சு BJP தான் வந்தாகணும்.
இங்கதான் வந்தாகணும், BJP யோட தான் வந்தாகணும்.
29ல 26ல பலகீனப்படுத்தி 29ல அவரை சேர்த்துக்கிறதா வீகம்.
ம். ம்.
எனக்கு ஓப்பனா சொல்றதுக்கு என்ன, சசிகலாவை கிராக் டவுன் பண்ணு டே 1 ஜெயலலிதா ஹாஸ்பிட்டலைஸ்ல ஆன பிறகு நாங்க கொடுத்த வீகம் தான் மோடிக்கு வந்து கரெக்ட்னு தோணுது. ஏன்னா நாங்க மோடி நன்மைக்காக சிந்திக்கக்கூடியவர்னு மோடிக்கு எங்களை பற்றி 100க்கு 100% தெரியும். அப்ப இன்னைக்கு வந்து எடப்பாடியை பலகீனப்படுத்தி 29ல எடப்பாடியை கூட்டணியில சேர்த்துக்கிட்டா ஒரு 1 to 1 Modi தலைமையில ஸ்டாலினுக்கு எதிராக கொண்டு வந்துடலாம். தமிழ்நாட்டுல 98 99ல பாஜகவுக்கு வாஜ்பாய்க்கு சீட் கன்வெர்ட் ஆன மாதிரி மோடிக்கும் சீட் கன்வெர்ட் ஆகும்.
ம்.
அது இல்லாம எடப்பாடி இப்போ 26ல பலப்படுத்தி விட்டுட்டோம்னா அவரு அல்வா கொடுத்துட்டு போயிருவாரு. காங்கிரஸுக்கு 20 சீட்டு கொடுத்து கலைஞர் 23 சீட்டு காங்கிரஸுக்கு 80 கொடுத்தாரு, 80 கொடுத்தாருல, அதே மாதிரிப்பட்ட மூவ பண்ணிடுவாரு.
ம். ம்.
சோ எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுதான் வியூ. மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மிரட்டி கூட்டணிக்கு பணிய வைக்கிறதுன்னு மற்றவங்க சொல்றாங்க. கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துட்டு போவோம். 26 பிப்ரவரி வரும்போது சகோதரர்கள் சொல்றது கரெக்டா, நான் சொல்றது கரெக்டானு தெரிஞ்சு போகும், அவ்வளவுதானே.
திருமாவளவன் இந்த பக்கம் அணி மாறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
வாய்ப்பு இல்லை. சீமான் சொன்ன மாதிரிதான் எங்க அண்ணன் திருமாவளவன் திமுக விட்டு போக முடியாது, போக மாட்டாரு.
வாய்ப்பு கிடையாது. ம்.
அதுல நின்று ஜெயிக்க தான் பார்ப்பாரு. நானும் அதான் சொல்றேன். திமுக விட்டு வெளியே போனா 10 வருஷம் அரசியல் திருமாவளவனுக்கு போயிடும்
மீண்டும் திருப்பி சிக்கல்ல வந்து.
போயிரும் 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 அரசியல் அவுட்.
ம். இல்ல அவருக்கான ஓட் பேங்கை வச்சு அவர் கொஞ்சம் சீட்டோட எண்ணிக்கையை வேணா அதிகப்படுத்த.
அது முயற்சி பண்றதுல தப்பு இல்லை, அதுக்கான தகுதி இருக்கு. வன்னியரசு ஒரு நிகழ்ச்சியில என்கிட்ட கேட்கும்போது எங்க அண்ணன் ரவீந்திரன் அதை ஒத்துக்குவாருன்னா ஆமா ஒத்துக்கிறேன், அதுல என்ன மாற்றம் இல்லை.
ம்.
திருமாவளவன் கான்ட்ரிபியூட் பண்றாரு
திமுக கூட்டணியோட ஒரு கீயான ஒருத்தர் திருமா.
கண்டிப்பா. வட தமிழகத்தின் வெற்றி வீரர் சகோதரர் Thol Thiruma, no doubt in it.
ம்.
But DMK விட்டு வாய்ப்பு இல்லை.
அதுக்காக திமுக வந்து இவங்களை விடுறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
திமுக விட்டு இவர் போனா இவரும் 10 வருஷம் அரசியல் இவருக்கும் போயிரும்.
இவருக்கும் பேரும் திமுகவும் இழப்பு தான் அது.
திமுக கலப்பு தான்.
அதிமுக எதிர்பார்க்கிற மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு, அதிமுகவோ விஜயோ எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
நான் நடக்க நடக்க
ஆதவ் அர்ஜுனா போய் அங்க கூட்டிட்டு போலாம்.
விஜய் எதிர்பார்த்தது நடக்கலாம். திருமாவளவன சிஎம் கேண்டிடேட்டா விஜய் சொன்னா கண்டிப்பா நடக்கலாம். அங்கதானே பிரச்சனை.
ம்.
சீமான் ஜோசப் விஜய் ஜான் ஆரோக்கியசாமி மூலமா என் தம்பி சீமான 3-4 தடவை சந்திச்சிருக்காங்க. என்ன சந்திக்கணும்னு கூட விஜய் சொல்லியிருக்கிறார் சீமான்ட்ட. என்ன சந்திக்கணும்னு கூட விஜய் என் தம்பி சீமான்ட்ட சொல்லியிருக்கிறாரு. அங்க எல்லாமே என்ன சந்திக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு.
உங்களை உங்களை உங்களுக்கு
ஆனா சீமான் சொன்னாப்புல அதுல உண்மையாதான் இருக்கும். அதுல என்ன நடந்திருக்குன்னா, சீமான் விஜய் நம்மளை சிஎம் கேண்டிடேட்டா ஒத்துக்குவாருன்னு சீமான் நம்பினாரு. என்கிட்டே நான் 30 சீட்டு விஜய் கொடுக்க போறேன்னாரு. அப்போ கூட இருந்த ஒரு தம்பி, ரொம்ப சிறிய வயது தம்பி தான், அண்ணே அவ்வளவு சீட்டு கொடுத்தா பல நிரூபிக்காத கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு அவர் கருத்தை சொன்னாப்புல. பட் சீமான் முழுமையா நம்புறார் விஜய் தன்னை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லுவாருன்னு. அவங்களுக்குள்ள என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. நானும் கூட இருந்தோம்னா நான் கண்டுபிடிச்சிருப்பேன். அதுக்கு பிறகு துணை முதல்வர் சீமான் டிக் அடித்த விஜய்னு ஒரு ஃப்ராடு நியூஸ், இப்ப ஃப்ராடு நியூஸ் பண்றதுல வல்லவங்க. இப்ப கூட நான் சொன்னேன், 235 தொகுதியில வறுமை ஒழிப்பு தானே நடத்திட்டு 234ன்னு மோசடி பண்ணுவாங்க, ஆதாரம் தந்துவிட மாட்டாங்க. சோ அதுல வந்து சீமான் அடுத்தால விஜய் வேணா என் பின்னாடி வரட்டுங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாரு. விஜய்க்கு வந்து 30 சீட்டு கொடுக்க முடியுங்கிற அந்த கருத்துக்குள்ள அவர் வந்தார். ஸோ விஜய் பலம் நிரூபிக்க முடியாதவரா இருக்கிறார். பலம் நிரூபிக்க முடியாத ஒருத்தரை வந்து யாரும் பெரிய அளவுல மதிக்க மாட்டாங்க. ஜானகி சிவாஜியை மதிச்சு தோல்வி அடைஞ்சாங்க. ஸோ விஜய்க்கு தேவை பலம் நிரூபிக்கணும். 234லயும் கேண்டிடேட் போட்டு பலம் நிரூபிக்க தான் விஜய்க்கு கரெக்டா இருக்கும். சீமானை பொறுத்த அளவுல ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு தன்னை பெருசா ப்ரொஜெக்ட் பண்ணி மேல வந்துட்டு இருக்காரு.
2026ல ஸ்டாலின் vs சீமான் தான் நிற்கும்.
சீமான் அதை தைரியமா ப்ரொஜெக்ட் பண்றாரு. அதுல வந்து அவரு ஈரோடு கிழக்க மையமா வச்சு களத்துக்குள்ள வராத எடப்பாடி பழனிசாமியையும் என்டியையும் பலகீனப்படுத்தி கமலஹாசன் தினகரனை பலகீனப்படுத்தி உயர்ந்த மாதிரி உயர முடியும்னு முழுமையா நம்புறாரு. அந்த வில் பவரும் துணிச்சலும் சீமான்ட்ட இருக்கு.
கண்டிப்பா. மிக்க நன்றி. தமிழக அரசியல் நிலவரங்கள் மற்றும் நாம் தமிழருடைய வளர்ச்சி, அவருடைய வாக்கு சதவீதம் எப்படி உயரும், இது போன்ற மற்றும் தவெகவோட விஜயுடைய அரசியல் நுழைவு அது எந்த அளவாக மாறக்கூடும் அப்படின்னு கணிப்பு. மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
Seeing please believing, seeing is believing. Vijay வரட்டும், நிரூபிக்கட்டும். இப்போ ஏட்டு சொரக்காதான்.
ரைட், நன்றி.
நன்றி.